வணக்கம். கதையின் பெயர் தேடிக்கொண்டே இருப்பேன். அத்தியாயம் பதினைந்து. விடியற்காலை வேளை. மாதா கோவில் மணி ஐந்து முறை முழங்கி ஓய்ந்த சப்தம் துல்லியமாக கேட்கிறது. பெண் வார்டன் இருவரும் வந்துவிட்டனர். தனிச்சிறையின் கம்பிக் கதவின் பின் தொங்கிய பெரிய பூட்டை திறந்து வார்டர்கள் அவளை வெளியே அழைக்கிறார்கள். அவள் நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொள்கிறது. வேண்டாம், என்னை விட்டுவிடுங்கள். கெஞ்சி கதறி அழத் துடிக்கிறாள். தொண்டையிலிருந்து வார்த்தைகள் எழும்ப மறுக்கின்றன. நீ தயார்தானே? அவர்களில் ஒருவர் கேட்கிறார். அவள் விழிக்கிறாள். ம், நட. மற்றொரு வார்டன் உத்தரவிடவே அவள் நடக்கிறாள். இரு பக்கத்திலும் அவர்கள் இருவரும் காவலாக நடக்க இருள் பிரியாத அந்த காலை வேளையில் சில்லென்று வீசும் காற்றை சுவாசித்தபடி திகிலுடன் அந்த கட்டிடத்தின் முன் செல்கிறாள். அதற்குள் எழுந்துவிட்ட மற்ற கைதிகள் அனைவரும் ஆவலுடன் கம்பிகள் வழியே பார்க்கின்றனர். அவள் நெஞ்சு வெடித்துவிடும் போல துடிக்கிறது. அழுகை தொண்டையை அடைக்கிறதேயொழிய துளியும் வெளியே வரவில்லை. கடைசியாக ஒரே ஒரு முறை பார்க்க கூட சந்தர்ப்பம் இல்லாமல் அவளை சாகடிக்கிறார்களே. யாரோ பின்னால் கைகளை இறுக்கமாக கட்டுகிறார்கள். அருகில் வந்து நிற்கும் சிறை அதிகாரிகள் மேகப்படலம் சூழ்ந்து கொண்டு விட்டது போன்று தெளிவில்லாமல் தெரிகிறார்கள். அச்சத்துடன் அவள் அவர்களை பார்க்கும்போது கருப்பு முகமூடி அவள் தலைமேல் விழுகிறது. கனமான கயிறு ஒன்று கழுத்தில் விழுகிறது. யாரோ ஓகே என்று உத்தரவிடும் பயங்கர குரல். காலடியிலிருந்த பலகை திடீரென்று நழுவி மின்னலடிப்பது போன்ற வேதனை. அவள் கால்கள் எங்கேயோ பாதாளத்தை நோக்கி போக ஒரே இருட்டு. மாட்டேன், மாட்டேன். குரல் நடுங்க அவளையும் அறியாது வார்த்தைகள் தொண்டையை இருக்கும் கயிற்றை தாண்டி வர உரத்த குரலில் ஓலமிடுகிறாள். விக்கி விக்கி அழுகிறாள். தாத்தா, தாத்தா! ஓங்கி கூக்குரலிடுகிறாள். திடுக்கிட்டு விழித்து கொண்டாள் சௌதாமினி. உடல் முழுவதும் கிடுகிடுவென்று ஆடியது. மேனி எங்கும் கொப்புளித்த வியர்வையில் புடவையும் ரவிக்கையும் நனைந்து விட்டதை உணர்ந்தாள். அப்பப்பா, மறுபடியும் அந்த பயங்கர கனவா? தலைமாட்டிலிருந்த மின் விளக்கின் பித்தானை அழுத்தினாள். வெளிச்சம் அறைக்குள் பளிச்சிட்டது. விடியற்காலை மணி ஐந்தாகி விட்டதை கடிகாரம் காட்டியது. கதவு இடிபடும் ஓசையை கேட்டு எழுந்து சென்று திறந்தாள். ரிஷி அறையின் வாயிலுக்கு வெளியே நின்று கொண்டிருந்தான். யாரோ கத்தினது போல கேட்டது. பயந்துட்டேன். வெளிரிடைந்த போன அவள் முகத்தை வியப்புடன் பார்த்தான். ஜெயிலில் எனக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றுகிறா போல ஒரு கனவு. பயந்து போய் வாய்விட்டு கத்தி விட்டிருக்கேன். புடவை தலைப்பால் முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டாள். ச்சே, இப்படியா வாய்விட்டு கத்துவது? தன்னையே கடிந்தபடி தலையை தாழ்த்தி கொண்டாள். பல் விளக்கி முகத்தை கழுவிட்டு வாங்க, பால் வாங்க வடிவேலு டிப்போவுக்கு போயிருக்கான். கொஞ்சம் சூடாக காஃபி சாப்பிட்டீங்கன்னா அந்த அதிர்ச்சி குறையும், பரிவாக சொன்னான் ரிஷி.
கதவை சாத்திவிட்டு உள்ளே இருந்த குளியல் அறைக்குள் புகுந்தாள். விடியத் தொடங்கிவிட்டது. இனி தாமதிப்பானேன்? குளித்துவிட்டு வீட்டுக் காரியங்களில் ஈடுபட்டாலாவது அந்த பயங்கர நினைவு ஒழியும் என்று எண்ணியபடி ஷவரை திருப்பி தலையை நீட்டினாள். ஜில்லென்று பூமாரி பொழிந்த நீரில் வெகுநேரம் முழுகியும் உடம்பு இன்னமும் அந்த அச்சத்தில் ஆடிக்கொண்டிருந்தது. சிறையில் இருந்தபோது, அதுவும் அந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் அடிக்கடி இப்படி ஒரு கனவு. ஒவ்வொரு முறையும் அதிர்ந்து போய் தன்னையும் மீறி வாய்விட்டு அலறி எழுந்து உட்கார்ந்து விடும் பழக்கமும் வந்துவிட்டிருந்தது. நாளின் ஒவ்வொரு வினாடியும் யுகமாக நீண்டு கனத்த அந்த ஆரம்ப நாட்களை எப்படியோ சிறையில் ஓட்டிவிட்டாள். அப்பொழுது ஒரு சமயம் அவளை காண வந்த தாத்தா ஒரு நல்ல செய்தியை அவளுக்கு கூறினார். அஞ்சு வருஷமாக போகுது இல்லையா, அதனால பரோலில் உன்னை ஒரு மாதம் வெளியில அனுமதிக்க விண்ணப்பிச்சுட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் சில நாளில் ஆலோசனை குழுவின் கூட்டம் நடக்க போறதாம். அவங்க சம்மதம் தந்துட்டா இந்த வருஷம் முடிவில் ஒரு மாதம் நீ என்னோட வந்து கிராமத்தில் இருக்கலாம். அதுவரை கொஞ்சம் பொறுத்துக்கோமா. மேல் துண்டால் கண்களை துடைத்து கொண்டார். சிறப்பாக வாழப்போகிறாள் என்று செல்லமாக பேத்தியை வளர்த்து படிக்க வைத்தவர். அவள் சீரழிந்து சிறையில் ஆயுள் கைதியாக தன் முன் நிற்பதை கண்டபோதெல்லாம் கிழவர் தாங்க முடியாது அழுதார். அதை தவிர சட்டத்திற்கு முன் அவரால் செய்ய வேறு எதுவும் இருக்கவில்லை. உண்மையாகவா தாத்தா? ஆவலுடன் அவரது கரங்களை பற்றி தன் முகத்தோடு அழுத்திக் கொண்டாள். அப்போ நான் அவனை பார்த்து பேச முடியும் இல்லையா? ஆர்வத்துடன் கேட்டாள். அது கொஞ்சம் கஷ்டம். நீ என் கூட கிராமத்தில் இருப்ப, அவன் பட்டணத்தில் இருப்பான். பரோல்ல வந்தா நீ இடத்தை விட்டு நகரக்கூடாது. தினம் போலீஸ்ல பதிவு செய்துக்கணும். அங்கே போய் பார்க்கறதுங்கிறது முடியாத காரியம். தாத்தா, எனக்கு பார்த்து பேசணும், ரொம்ப ஆசையா இருக்கு. முடியாதுன்னு சொல்லாதீங்க. பார்க்கறேன். ஆனா நீ அவசரப்பட்டு வீட்டை விட்டு கிளம்பி போனா பெரிய தப்பாகிடும். என் பேச்சுப்படி நடப்பேன்னு வாக்கு கொடுமா. என்னால் ஆனதெல்லாம் செய்யறேன். தாத்தாவின் சொல்படி அவள் பொறுமையாக இருந்திருந்தால் அன்றைய தினம் அவளுக்கும் கைதி பொன்னிக்கும் சமையலறையில் உதவ வேண்டிய பொறுப்பு. குழம்பை தாராளமாக எடுத்து வைக்க வேறு சில பாத்திரங்கள் தேவைப்பட்டன. சாமான்கள் வைத்திருக்கும் லம்பர் ரூமிலிருந்து அவற்றை எடுத்து வர அவர்கள் இருவரை அழைத்து கொண்டு வார்டன் கிளம்பினார். சிறைக்கு வந்த சில நாட்களிலேயே சௌதாமினி சிறைச்சாலையின் எல்லா பகுதிகளையும் தெரிந்து கொண்டு விட்டிருந்தாள். கேட்டை தாண்டி உள்ளே வந்ததும் ஒரு புறம் படிகள், மாடியில் சிறையின் அலுவலகம், கீழே எதிர்ப்புறம் அவர்களது பொதுநலம் காக்கும் நிர்வாகியின் அலுவலகம், அதற்கு பின்னர் இரண்டாவது கேட். அதை தாண்டினால் ஒரு பக்கம் துணிகளை சேகரித்து வைக்கும் அறை, எதிர்ப்புறம் சாப்பாட்டுப் பொருள்களை பாதுகாத்து வைக்கும் அறை.
எங்கு திரும்பினாலும் இரும்பு கம்பிகளின் சந்திப்பு. மூன்றாவது கேட்டை தாண்டி வெளியில் வந்தால் இடது பக்கம் பெரிய அறை போன்ற ஒரு தனி கட்டிடம். கரும்பச்சை வண்ணமடித்த பெரிய கதவுகள். வேண்டாத சாமான்களை போட்டு வைக்கும் லம்பர் ரூம். முதல் தடவை வார்டனுடன் கணக்கெடுக்க இன்னொரு கைதியுடன் அதனுள் சென்றபோது பார்த்தாள். அறையின் நடுவில் ஒரு பலகை அமைப்பு காணப்பட்டது. மரண தண்டனை அடைஞ்சவங்கள் எல்லாம் ஒரு காலத்துல இங்கே கொண்டு வந்து தண்டனையை நிறைவேற்றுவாங்களாம். இதுதான் தூக்கு மேடை. அந்த வட்டத்தில் தான் கயிறு தொங்கும். இந்த சக்கரத்தை அழுத்தினா அந்த பலகை நழுவிடும். திடால்னு கிசுகிசுத்தாள் கூட வந்த கைதி. அவற்றையெல்லாம் ஊன்றி பார்க்க முடியாது உடல் பதறிப்போனாள். பல வருஷங்களாக இங்கே தூக்கு தண்டனை போடுவதை நிறுத்திட்டாங்க. அதனால இந்த இடத்தை லம்பர் ரூம் ஆக்கிட்டாங்களாம். தாழ்ந்த குரலில் அந்த கைதி விவரித்து முடித்தாள். நழுவும் பலகை வழியே கீழே விழுந்துவிட்ட முகம் தெரியாத அந்த பெண்களை எண்ணி எண்ணி சௌதாமினி அன்று இரவு உறக்கமின்றி புரண்டாள். அவள் சம்பந்தப்பட்ட அந்த கொலை வழக்கு மட்டும் அந்த காலத்தில் நடந்துவிட்டிருந்தால் அவளும் அந்த அறையில் நழுவும் பலகை வழியே. ஐயோ, நினைக்க கூட பயங்கரமாக இருந்தது அந்த நிகழ்ச்சி. அதற்கு பின் அவள் தப்பித் தவறி கூட அந்த திசை பக்கம் பார்க்காமல் தன் காரியங்களை கவனித்து வந்தாள். இரண்டாம் முறையாக இப்போது அந்த கட்டிடத்திற்கு சாமான் எடுத்து வர வார்டர் உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து அரை மனத்துடன் தான் வந்திருந்தாள். சமையல் ஆளுக்கு வேண்டிய சாமான்களை எடுத்து பரபரப்பாக ஒரு பக்கம் வைத்துவிட்டு வெளியே நின்ற வார்டர் வந்து சரி சொல்ல காத்திருந்தாள். திருட்டு குற்றத்திற்காக இரண்டாண்டு காலம் சிறையில் இருக்க வந்தவள் பொன்னி. தண்டனையின் பெரும்பகுதி முடிந்து விடுதலை நெருங்கிக் கொண்டிருந்த சமயம். பச்சை வண்ண கரை போட்ட வெள்ளை சேலை கட்டுவதால் ஆயுள் கைதிகளினின்றும் தான் வித்தியாசமாகப்பட்டவள் என்ற நினைப்பு. ஆயுள் கைதிகளை பற்றி வேடிக்கையாக பேசி வம்பு சண்டை கிழிப்பதில் அவளுக்கு அலாதி மகிழ்ச்சி. சாமான்களை ஒரு பக்கமாக ஒழுங்காவை, கண்டபடி இழுத்து போடாத, சௌதாமினி சொன்னதுதான் தாமதம். பொன்னி கோபத்தில் வெடித்தாள். ஒழுங்க பத்தி நீ எனக்கு சொல்லித்தரையா? சௌதாமினி அவளை உற்று பார்த்தாள். அட பெரிய பத்தினி, கண்ணாலேயே என்னை எரிச்சு சாம்பலாக்கி விடுவ போல முறைக்கிற. உன் கதை எனக்கு பூராவும் தெரியும். பேப்பர்ல போட்டிருந்தானே, ஓட்டலும் லாட்ஜுமா ஆளை தேடிக்கிட்டு அலைஞ்ச கழுதனி அந்த மகாராஜன் கிட்ட பணத்தை பிடுங்கிக்கிட்டு அவனை கத்தியால குத்தி கொன்ன பாவி. வாயில் வந்தபடி பேசாதே, பேசினாயோ நான் பொல்லாதவளாயிடுவேன். நீ இங்க விருந்து சாப்பிட வரல, நீயும் ஒரு கைதி, மறக்காத. சீறினாள் சினத்துடன் சௌதாமினி. ச்சே, என் படிப்பென்ன, வளர்ந்த சூழ்நிலையின் பண்பென்ன, இப்படி இறங்கி மட்டமாக இவளோடு பேசும்படி ஆயிற்றே. பொங்கி வந்த ஆத்திரத்தை அடக்கி பற்களை கடித்து கொண்டாள்.
நானும் நீயும் ஒன்றும் இல்லை. நீ கொலக்காரி, ஆயுள் தண்டனை கைதி. நான் தவறி போய் செய்துவிட்ட ஒரு சின்ன திருட்டுக்கு இங்கே வந்திருக்கேன். உன்னாட்டம் இங்கேயே டேரா போட்டுக்கிட்டு இருக்க போறதில்ல. அந்த காலமாயிருந்தா உன்னை இதே அறையில இதே இடத்துல தூக்குல தொங்க விட்டுருப்பாங்க. எவன் செஞ்ச புண்ணியமோ நீ உசுரோட இருக்க. வாய் கிழிய வேற பேசுற, மானம் கெட்டவளே. கட்டுக்கொள்ள முடியாத சினத்தில் சீறிப்பாய்ந்த சௌதாமினி கையை ஓங்கவே பொன்னி சாமான் ஒன்றின் மீது தடுக்கி சுருண்டு விழ அங்கிருந்த பெஞ்சின் ஓரம் நெற்றியை கிழிக்க ரத்தம் கொட்டத் தொடங்கியது. ஐயோ, என்னை கொன்னுட்டாளே பாவி! பொன்னி இரைந்து கத்தினாள். வினாடி பொழுதில் காவலாட்கள், தலைவி வார்டர்கள் என்று கூட்டம் சேர்ந்துவிட்டது. பொன்னியை சமாதானப்படுத்தி முதல் உதவி செய்து சிறையில் இருக்கும் ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர். இரத்தமாக சிவந்த முகத்துடன் தன்னை உறுத்து விழித்த தலைவி அவள் முன் முறைத்து பார்த்து கொண்டு நின்றாள் சௌதாமினி. அடிக்கிற அளவு அப்படியா உனக்கு கோபம் வரும்? தலைவி அதட்டினாள். என்னை பத்தி இழிவா பேசினாள். விபச்சாரின்னு பட்டம் கொடுத்தாள். கோபம் தாங்கல, ஓங்கி அரைஞ்சேன். பத்திரிகைகளில் அப்படித்தானே உன்னை பத்தி விவரிச்சு எழுதினாங்க. அப்ப என்ன செஞ்ச? திகுதிகுவென்று நெஞ்சு எரிந்தது. ஆத்திரமும் அழுகையும் தொண்டையை அடைத்தது. பேனா என்கிற வலிமையான ஆயுதம் அவங்க கையில் இருந்தது. ஒரு அபலை பெண்ணை அணு அணுவாக கிழிச்சி கூறு போட்டாங்க. எதிர்க்க சக்தி இல்லை, கிழிப்பட்டேன். இவள் என்னை போல ஒரு கைதி. இவள் பேசுகிறத கேட்க பொறுக்கல, அடிச்சேன். ஆயுள் கைதின்னு இங்க வந்த பிறகு நீ மரியாதை, தகுதி, கௌரவம் இதையெல்லாம் மற்ற கைதிகளிடம் எதிர்பார்க்கிறியா? சௌதாமினியின் கண்கள் கனத்தன. மனம் எரிமலையாக குழும்பி எரிந்தது. மௌனமாக தலைவியை பார்த்தாள். தலைவி சொல்கிறது உண்மைதான். ஆனால் எத்தனை கசப்பான உண்மை! இதுக்கு உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? அவள் தலையை நிமிரவே இல்லை. மேலதிகாரிக்கு தெரியப்படுத்தாமல் இந்த சம்பவத்தை நானே கையாளப் போகிறேன். பத்து நாட்கள் உன்னை தனிச்சிறையில் வைக்க உத்தரவிட்டிருக்கேன். இது உனக்கும் நல்லது, மற்ற கைதிகளுக்கும் நல்லது. இல்லாவிட்டா பொன்னியின் தோழிகள் உன்னை சும்மா விட மாட்டார்கள், குதறி விடுவார்கள். பத்து நாள் தனிமையில் இருந்தால் நீயும் திருந்திடுவ. சௌதாமினியின் உதடுகள் துடித்தன. பேச முடியாத தலையை கவிழ்ந்தபடி நின்று கொண்டிருந்தாள். வெண்ணெய் திரளும் சமயம் தாழி உடைஞ்ச கதையாக போயிட்டதே. உனக்காக பாடுபட்டு பரோலுக்கு ஏற்பாடுகள் பண்ணி கொடுக்கிற இந்த சமயம் நீ இப்படி ஒரு காரியம் செய்து விட்டாயே. அத்துமீறி நடக்கும் உன்னை எந்த நம்பிக்கையில் நான் வெளி உலகுக்கு அனுப்ப முடியும்? அதனால உனக்கு அழைக்கவிருந்த பரோலை நான் ரத்து பண்ணிட்டேன். நீ போகலாம். கடுமையாக பேசினார் தலைவி.
திடுக்கிட்டு நிமிர்ந்தாள் சௌதாமினி. என்னால் ஒன்றும் இனி செய்ய முடியாது. நீயே தேடிக்கொண்ட விபரீதம் இது. தலைவி அப்பால் சென்று விட்டார். அந்த தனி சிறையிலிருந்த போதுதான் பரோலுக்கு வீட்டுக்கு போக முடியாது, அவனை பார்த்து பேச முடியாது என்ற உண்மை விளங்கிய போதுதான் முதல் முதலாக அந்த பயங்கர கனவு வந்தது. தன்னந்தனியே அந்த அறைக்குள் அலறி கூக்குரலிட்டாள். கொஞ்ச காலத்திற்கு பின் இருமுறை அதே கனவு, அதே அலறல். பின்னர் அது நினைவு நின்று நீண்ட காலம் மறைந்து போயிருந்தது. இன்று திடீரென்று ஏன் வந்தது? அவசரமாக கூந்தலை வாரி முடித்துக்கொண்டு சேலையை ஒழுங்கு செய்து கொண்டிருந்தாள். மனதில் அதற்கும் விடை தோன்றியது. அன்று கடைத்தெருவில் ரம்யாவை பார்த்த பின்னர் ஏற்பட்ட அந்த தீவிர ஏக்கம், பதினைந்து வருஷங்களாக அமுக்கி வைத்திருந்த ஆவல், உடனே அவளை பார்க்க வேண்டும் என்று பீறிக் கொண்டு வந்த அந்த உணர்வின் பிரதிபலிப்புதான் அந்த கனவு. சூடான காஃபியுடன் ரிஷி தயாராக சாப்பாட்டறையில் காத்திருந்தான். முதல்ல காஃபியை சாப்பிடுங்க, பரிவுடன் உபசரித்தான். பயங்கரமான கனவு, தூக்கில் தொங்குவது போன்ற அதிர்ச்சி, அடிக்கடி வந்து பயமுறுத்துகிற கெட்ட சொப்பனம். கொலை குற்றத்திற்காக தூக்கில் தொங்கியிருக்க வேண்டியவள் நான். சட்டத்தின் கருணையினால் வாழ்கிறேன். தம்பி ரிஷி, நான் வாழ விரும்புகிறேன். என்னை அப்படி பரிதாபமாக பார்க்காதே. எல்லா பத்திரிகை நிருபர்களும் அப்போ என்னை கிழிச்சு போட்டாப்பல நீ இப்போ என்னை கிழிக்காதே. பணம், அந்தஸ்து, உறவு ஒண்ணுமில்லாது உணர்வுகள் உளுந்து போன அனாதை நான். என்னை மீண்டும் வாழ விடு தம்பி. கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு குலுங்கி அழுதாள். சிகரெட் ஒன்றை பரபரப்புடன் கொளுத்தி கொண்ட ரிஷி வியப்பும் அதிர்ச்சியுமாக செயலற்று நின்றான். இதோடு பதினைந்தாம் அத்தியாயம் முடிவுற்றது.